தான் ஆசை ஏன் ஆசைப்படக்கூடாது இல்ல உங்க பிள்ளை ஒரு நூறு வருஷம் வாழணும்னு நீங்க ஆசைப்பட மாட்டீங்களா உங்க அப்பா ஆசைப்பட மாட்டாரா அதே ஆசை தான் எனக்கும் அது கொண்டு செல்றவங்களுடைய பொறுப்புங்கிறத தான் நான் ஞாபகப்படுத்தினேன் தவிர எனக்கு எழுபது வயசாச்சு நூறு வருஷம் வாழணும்னா யார் வேலை செய்யணும் இன்னையோட மூணு நாள் மீட்டிங் முடிஞ்சிருக்கு பல மண்டலங்களில் நிர்வாகிகளை கூப்பிட்டு பேசுறீங்க தமிழ்நாடு வரவேற்பு எந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி தான் சொல்றாங்க அவங்க தன்னம்பிக்கையான அவங்களுடைய எதிர்பார்ப்பெல்லாம் நான் கேட்கல எது நடக்கும்னு சொல்லுங்க எது நடக்காதுன்னு சொல்லுங்க நான் ஏத்துக்கிறேன்னு சொன்னதில் நல்ல ஒரு பிரகாசமான ஒரு இதைத்தான் சொல்லியிருக்காங்க சில சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கு அதையெல்லாம் சரி பண்ணிடுவோங்கிற நம்பிக்கையும் தேர்தல் பிரச்சனை தொடங்கிட்டாங்க சார் இல்லாத பிறவங்க யாருமே இங்க டுவென்டி போர் செவன் அரசியல்வாதி கிடையாது அவங்க அவங்களுக்கு வேலை இருக்கு அவங்க வேலையை செஞ்சுகிட்டு கட்சிக்கு முடிஞ்சா ஃபன் பண்ணிக்கிட்டு எவ்வளவு நேரம் கிடைக்குதோ அத அவங்க எங்க எங்களுக்கு தேர்தல் அதுன்னு வரும்போது ஏன் சினிமா கூட பார்க்க மாட்டாங்க அவங்க இந்த வேலை தான் உங்களுக்கு அறிவுரை என்ன கட்சியை வலுப்படுத்துறதுக்கு தமிழகம் முழுவதற்கு அது நீங்க கட்சியில் இருங்க